Hello friends, TNPSC syllabus வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சிலபஸில் இருக்க அனைத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம பிடிஎஃபாக ரெடி பண்ணி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணலான்னு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்க பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா Unit 4, அதாவது கலை சொற்கள், அது பார்த்தீங்கன்னா அந்த பிடிஎஃப் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். கலை சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 10 கேள்வியானது கேட்க போகிறேன்னு சொல்லிட்டு TNPSC சைட்லேருந்து அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது எஜுகேஷன், இண்டஸ்ட்ரி அப்படி சொல்லிட்டு ஒரு 10 டாபிக் வந்து 9 டாபிக் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அனைத்து டாபிக் பார்த்தீங்கன்னா புக்குலேயே இருக்குது. நம்ம போயிட்டு புக்கில் தேடி தேடி படிக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா புக்கில் இருக்கிற அனைத்து கலை சொற்களையும் பார்த்தீங்கன்னா நம்ம பிடிஎஃப் மட்டும் அட்டாச் பண்ணியிருக்கோம். அந்த பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் இப்போ ஷோ பண்ணுற பாருங்கள். இந்த பிடிஎஃப்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 கலை சொற்களை வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இந்த பிடிஎஃப் வேணும்னு நினச்சிங்கன்னா நான் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் பிடிஎஃப் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த பிடிஎஃப் விலை பார்த்தீங்கன்னா வெறும் 10 ரூபா மட்டும்தான். வெறும் 10 ரூபா நீங்கள் பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிங்கன்னா இந்த பிடிஎஃப் ஆனதை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் ப்ரொவைட் பண்ணிடுறேன். இந்த பிடிஎஃப்லேருந்து இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஒரு கொஷின் பார்க்கலாம். அதாவது ஒரு 200 கொஷின் இருக்குது. இப்போ நம்ம ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 50 கொஷின் வந்து பார்க்கலாம். சரி வாங்க இப்போ போயிடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா 6வதுலேருந்து 12வது வரைக்கும் இருக்கிற அனைத்து கலை சொற்களும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பிடிஎஃப்ல ரெடி பண்ணி வச்சிருக்கோம். புக் இன்சைடில் இருக்க எல்லா பிடிஎஃப்பும். அது மட்டும் பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கலை சொற்கள் ரெடி பண்ணி இதில் அட்டாச் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்க்கலாம், படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வலஞ்சுழி அப்படின்னா பார்த்தீங்கன்னா கிளாக் வைஸ், வலது கை இருக்கு பார்த்தீங்கன்னா கிளாக் வைஸ், அது கடிகாரம் சுற்றும் பார்த்தீங்கன்னா அப்படி சொல்லிட்டு வலஞ்சுழி. அப்புறம் இடஞ்சுழினா ஆன்டி கிளாக் வைஸ். அப்புறம் குரல் தேடி அப்படி பார்த்தீங்கன்னா வாய்ஸ் சர்ச். தேடு பொறினா பார்த்தீங்கன்னா சர்ச் இன்ஜின். கண்டம்னா தெரியும் உங்களுக்கு காண்டினென்ட். மெர்சினா கருணை, வானிலைனா வெதர், ஆய்வுனா ரிசர்ச், வசலைனா மைக்ரேஷன், புகலிடம்னா சான்ச்சுரி, அப்புறம் அவுடுதுன்னா மருந்து சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். அந்த 6வது புக்கில் இருக்கும். அது வந்து மெடிசன். மின் தூக்கினா லிஃப்ட், மின் அஞ்சல் மின்னூல்னா இ புக். என்ன என்ன எல்லாம் ஈஸியாக தான் இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிடுறீங்க. ஆமாம், புக்கில் இருக்க எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருப்போம். இதை கிட்டத்தட்ட நான் வந்து ஷோ பண்ணுற பாருங்கள். 200 கலை சொற்கள் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருப்போம். இந்த 200 மட்டும் படித்தாலே போதும், கண்டிப்பாக 10 மார்க்கு கன்ஃபார்மாக தரலாம். அதில் எந்த ஒரு சந்தேகமும் தேவையில்ல. இந்த ஒரே பிடிஎஃப் வாங்கி நீங்கள் படிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 மார்க் பார்த்தீங்கன்னா கையில் இருக்குது. அதில் எந்த ஒரு சந்தேகமும் தேவையில்ல. 10 மார்க் கன்ஃபார்மாக எடுத்துடலாம். நம்மளும் பார்த்தீங்கன்னா இப்போ டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பிடிஎஃப்ல இருக்கிற மாதிரி தான் நம்ம படிக்க போகிறோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அனைத்து டாப்பிக்கில் இருக்கிற TNPSC இருக்க எல்லா டாப்பிக்கும் பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் ரெடி பண்ணி நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போகிறோம். நீங்கள் பை பண்ணி படிங்க. எனக்கு குறைஞ்ச விலையில் பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் வந்து கொடுக்குறோம். இப்போ இந்த பிடிஎஃப் அது ஒரு யூனிட்டே பார்த்தீங்கன்னா கவர் ஆகுது. யூனிட் 4 பார்த்தீங்கன்னா கவர் ஆகுது. யூனிட் 1, யூனிட் 2, யூனிட் 3 பார்த்தீங்கன்னா நம்ம பொறுமையாக ப்ரொவைட் பண்ணுறோம். இப்போ Unit 4 பிடிஎஃப் மட்டும் பார்த்தீங்கன்னா வெறும் 10 ரூபா மட்டும் தான். வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் பிடிஎஃப் பை பண்ணிங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அனைத்து வகையான பிடிஎஃப் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா யூனிட் 1க்கு ரெடி ஆயிடுச்சு, யூனிட் 7க்கு ரெடி ஆயிடுச்சு, இன்னும் யூனிட் 3 அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா because model question paper பார்த்தீங்கன்னா இன்னும் விடலை. மாடல் கொஷின் பேப்பர் விட்டான்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் என்ன மாதிரியான கேள்வி கேட்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாக. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக அவங்க சொல்லிட்டாங்க கலை சொற்கள் வந்து 10 கேள்வி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. அதுவும் 10 கேள்வி பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்தது 9 டாப்பிக்கு. அந்த 9 டாபிக் தான் பார்த்தீங்கன்னா புக்லேயே இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா அதுவும் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அப்புறம் சில்லுகள்லாம் சிப்ஸு, புதர்கள்லாம் திக்கஸ்ட், அப்புறம்னா குறுந்தகடுனா காம்பேக்டிக்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐடி சைடில் போயின்னு இது. அப்புறம் அப்புறம் பண்ண நிறைய கொடுத்துருக்கோம். இதில் நீங்கள் பார்த்தா கிட்ட 200 கொஷின் கிட்டே இருக்குது. நீங்கள் இதை மட்டும் படித்தாலே கண்டிப்பாக போதும். 10 கொஷின் அந்த 10 கேள்வி கண்டிப்பாக வந்துடும். ரொம்ப சுலபமாக வச்சுக்கலாம். ஏன்னா இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 85 கொஷின் கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபமாக இருக்கும் போது வெறும் 15 கேள்வி தான் பார்த்தீங்கன்னா புக்கில் இருந்து கேட்க போகிறாங்க. மீதி 85 பார்த்தீங்கன்னா நம்மளே சுலபமாக அடிக்கிற மாதிரி தான் இருக்கும் போது. அதாவது அந்த நிறைய படிக்க வேண்டியது இருக்குது. 85 மார்க்குக்கு 85 கொஷினுக்கு நம்ம அடிக்கணும். ஒரு தமிழுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100க்கு ஒரு 95 அடித்தா மட்டும்தான் நம்மளால் TNPSC exam group 4 exam pass பண்ண முடியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தே ஆகணும். வெறும் 10 ரூபா ஸ்பெண்ட் பண்ணி இந்த பிடிஎஃப் வாங்கி படிங்க, ரொம்ப உதவியாக இருக்கும். அப்புறம் பருவ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேகசின், படைப்பாளெலாம் கிரியேட்டர், உரையாடலாம் டைலாக். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது இருந்து ஸ்டார்டிங் இப்போ அடுத்த ஆறாவது ஏழாவது. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்குது. கொஞ்சம் போக பார்த்தீங்கன்னா இதில் கஷ்டமான கேள்வியாக பார்த்தா டிஎன்பிஎஸ்சிலேருந்து கேட்பாங்க. ரொம்ப சுலபமான கேள்வி பார்த்தீங்கன்னா கொடுத்துட மாட்டாங்க, உங்களுக்கு தெரியும் அவங்க. ஏன்னா போன வாட்டி பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி வந்து ஃப்ரிக்ஷன் சொல்லிட்டு ஒரு கேள்வி வந்தது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரெசனன்ஸ் சொல்லிட்டு ஒரு கேள்வி வந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா பிடிஎஃப்ல இருக்கும். நான் ஷோ பண்ணுறேன் உங்களுக்கு பொறுமையாக எல்லாத்தையுமே. எக்ஸாமிஷனாக பார்த்தீங்கன்னா அகலாய்வு, அப்புறம் நைட்டிங்னா பின்னுதல், டிக்னிட்டினா கண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கும். அதில் நீங்கள் ஒரு சில ஈஸியாக தான் இருக்கும். பட் ஒரு சில பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்கணும். படித்து ஞாபகம் வச்சா மட்டும்தான் ஸ்பெண்ட் பண்ண முடியும். நம்ம ஒரு மார்க் 2 மார்க் படிக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் 2 நாள் தான் எடுப்போம். பட் ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 10 கொஷின் இருக்குது. 10 கொஷினே நீங்கள் கிட்டத்தட்ட 200 படிக்கிறதுக்கு ஒரு 1 ஹவர் கூட ஆகாது. இந்த 1 ஹவரில் நீங்கள் இதை சுலபமாக படித்து 10 மார்க்கு எடுத்துடலாம். ரொம்ப சுலபமாக தான். ஜஸ்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் பிடிஎஃப் மெசேஜ் பண்ணி இந்த பிடிஎஃபை பை பண்ணிங்க. Thank you.